பிரான்சின் தேசிய வங்கி கணக்கு கோப்பு ஊடுருவப்பட்டு சுமார் 1.2 மில்லியன் வங்கி கணக்குகளின் தனிப்பட்ட தரவுகளை மர்ம நபர்கள் திருடியுள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த ஜனவரி இறுதி முதல் அமைச்சுக்களுக்கு இடையிலான தகவல் பரிமாற்றத்தை பயன்படுத்தும் அதிகாரி ஒருவரின் ரகசிய குறியீடுகளை திருடி இந்த சட்டவிரோத ஊடுருவல் அரங்கேற்றப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் மூலம் வங்கி கணக்கு எண்கள், கணக்கு வைத்திருப்பவரின் பெயர், முகவரி மற்றும் சில சந்தர்ப்பங்களில் வரி அடையாள எண்கள் ஆகியவை திருடப்பட்டுள்ளன. பிரெஞ்சு வங்கி நிறுவனங்களில் உள்ள அனைத்து கணக்குகளையும் பட்டியலிடும் இந்த முக்கிய தரவுத்தளத்தில் நிகழ்ந்த இந்த ஊடுருவல் பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் கண்டறியப்பட்டவுடன் மேலதிக பாதிப்புகளை தவிர்க்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட 1.2 மில்லியன் நபர்களுக்கும் அடுத்த சில நாட்களில் தனிப்பட்ட முறையில் அறிவிக்கப்படும். சேவைகளை மீண்டும் பாதுகாப்பான முறையில் வழங்க பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சகம் உறுதி அளித்துள்ளது. திருடப்பட்ட தகவல்கள் மட்டுமே ஒருவரின் கணக்கிலிருந்து நேரடியாக பணத்தை மாற்றவோ அல்லது அட்டை மூலம் பணம் செலுத்தவோ போதுமானவை அல்ல என பிரெஞ்சு கட்டமைப்பு கூறுகிறது. எனினும் பாதிக்கப்பட்ட நபர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டனர். திருடப்பட்ட ஐபேன் எண்களை பயன்படுத்தி மோசடி செய்பவர்கள் போலியான நேரடி பற்று கட்டளைகளை உருவாக்கி உங்களது கணக்கிலிருந்து பணத்தை திருட வாய்ப்புள்ளது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சட்டவிரோதமாக பெற்ற ஐபேன் எண்களை கொண்டு பல்வேறு சேவைகளுக்கு பதிவு செய்து அதற்கான கட்டணத்தை உங்கள் கணக்கிலிருந்து செலுத்த வைக்கக்கூடும் என்று வங்கி கட்டமைப்பு எச்சரித்துள்ளது.